ஹாய் ஃபேமிலிஸ், நான் பைமோட் இ ஆப்பை எப்படி நான் இன்ஸ்டால் பண்ணேங்கிறத உங்கள்கிட்ட நான் பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டே வெரிஃபிகேஷன் குரூப்பில் இருக்கும்போது இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் நம்ம லாகின் பேஜ் போகிறோம் பார்த்தீங்களா, அதில் டெய்லி டாஸ்க்லேயே வந்து அந்த ஆப்ஷன் இருக்குது, அந்த டவுன்லோட் பண்ணுற இது. அதை நம்ம டச் பண்ணி தான் அதுலேருந்து தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு கவுண்ட் காமிக்கும். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டே இன்ஸ்டால் பண்ணதுனால ஃபோன் நம்பர், ஓடிபிலாம் எனக்கு வந்துச்சு, மெயில் ஐடிலாம் கேட்டுச்சு, எல்லாம் கொடுத்து தான் நான் வந்து லொக்கேஷன்லாம் கேட்டாங்க, எல்லாம் கொடுத்து தான் நான் வந்து அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணேன். அதேமாரி இப்போ எனக்கு வந்து அதெல்லாம் கேட்கல, ஏன்னா நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணதுனால. இப்போ புதுசாக பண்ணுறவங்க என்ன பண்ணணுங்கிறத இதில் பாருங்கள். இருந்தாலும் நான் பழைய இதை நான் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் இதுலேருந்து தான் நான் இன்ஸ்டால் பண்ணுறேன். அது எப்படி பண்ணுறேங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, ஸ்க்ரால் பண்ணிகிட்டே போகணும். இதில் வந்து எது வேணுமோ அதை எடுத்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நான் இந்த வந்து பட்டர் எடுத்திருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், எஸ் கொடுத்துட்டு பின்னாடி வாங்க. இங்கே பார்த்தீங்களா, நான் பண்ணதெல்லாம் காமிக்குது. ஃபஸ்ட் யாருமே தெரியாமல் அந்த சர்ச்சுங்கிற இடத்துல போய் ஒன்றும் கொடுக்கக்கூடாது. சர்ச்சுங்கிற இடத்துல நான் தெரியாமல் ப பைமோட் ஈன்னு போட்டால் அது போடக்கூடாது. நம்மளுக்கு இதோ பார்த்தீங்களா, டவுன்லோட் அப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இப்படியே ஸ்க்ரால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா கீழே இதை இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இதோ இருக்குது பார்த்தீங்களா, என்னது வந்து ஆண்ட்ராய்டு மொபைல், அதனால் நான் வந்து ப்ளே ஸ்டோரில் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஐஃபோன் வச்சுருந்தீங்கன்னா ஆப்பிள் ஸ்டோரில் நீங்கள் போய் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சதுனால நான் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் நான் இப்போ அப்ளிகேஷனை இது பண்ணணும். ஆனால் எனக்கு இப்போ காமிக்காது, ஏன்னா நான் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டே. அதில் போய் நீங்கள் ஃப ஃபஸ்ட்டுலேருந்து இன்ஸ்டால் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஆப்குள்ளே போங்க. உங்களுக்கு ஓடிபிலாம் கேட்காது, லொக்கேஷன் மட்டும்தான் கேட்கும். ஏற்கனவே பண்ணவங்களுக்கு, பண்ணாதவங்களுக்கு ஃபோன் நம்பர், மெயில் ஐடி இதெல்லாம் கேட்டு உங்களுக்கு ஓடிபி வரும். அதெல்லாம் கொடுத்தா நீங்கள் உங்களுக்கு வந்து அது ஓகே ஆகிடும். இப்போ பாருங்கள், அதை டச் பண்ணோடனே நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேங்கிறத காமிக்குது. இப்போ கீழே இங்கே வந்து நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க பார்த்தீங்களா, அதை வந்து போஸ்ட் போடணும். இங்கே ஃபோட்டோ வீடியோன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்தீங்கன்னா இருக்கும். அதில் வந்து நீங்கள் போஸ்ட்டு கொடுத்து இங்கே வந்து ஃபீட்பேக் எழுதுங்க. இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த சைடில் தான் நீங்கள் வந்து உங்களுக்கு இது எழுதணும், இது என்ன ப்ராடக்ட் அப்படின்ட்டு எழுதிட்டு நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல சார் வந்து பைமோட்டோடைய இது ஹேஷ்டேக் இருக்கும், மூணு ஹேஷ்டேக் இருக்கும். ஹேஷ்டேக் போட்டு பைமோட் கீழே வந்து ஹ பைமோட் ஹே ஷாப்பிங்லாம் இருக்கும். அந்த மூணு ஹேஷ்டேக் இதையும் இது வந்து என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத பற்றி இங்கே மேலே நீங்கள் டைட்டிலில் போட்டுருங்க. போட்டுட்டு அது பக்கத்தில் அந்த ஹேஷ்டேக் வந்து நீங்கள் காப்பி பேஸ்ட்டு கூட பண்ணி அங்கேருந்து எடுத்து வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி போடுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா அது போய் சப்மிட் ஆகிடும். எனக்கு இன்னும் சப்மிட் ஆகலை, ஏன்னா எனக்கு இன்னும் செவன் டேஸ் முடியல, அதுக்காக எனக்கு சப்மிட் ஆகலை. தெரியாதவங்களுக்காக இதை எடுத்திருக்கேன். டைட்டிலில் பைமோட் இந்த பாருங்கள், டைட்டிலில் வந்து பைமோட் போட்டுருங்க. கீழே வந்து நான் ஃபேஸ்புக் போட்டிருக்கேன். நான் ஃபேஸ்புக்கில் தான் நான் போஸ்ட்டு ஷேர் பண்ணேன். நீங்கள் வந்து ஷேர் சாட்னா ஷேர் சாட் போடுங்க, இன்ஸ்டானா இன்ஸ்டான்னு போட்டுருங்க. அதுக்கு கீழே அந்த லிங்க்கை எடுத்து வந்து நம்ம சப்மிட் கொடுத்துட்டோன்னா அவ்வளோதான். இது நான் எனக்கு இன்னும் செவன் டேஸ் முடியல, அதனால எனக்கு நம்மளுக்கு லாகின் பேஜில் சாரே நம்மளுக்கு தெளிவாக அதை பற்றின ஆடியோ கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் வந்து சாருடைய வீடியோவாவது கேட்டு ஒழுங்காக செய்யுங்க. ஏன்னா இது வந்து பின்னாடி நம்மளுக்கு பிரச்சனையாயிடும். அமௌண்ட்டை கூட டிடெக்ட் பண்ணாலும் பண்ணிவிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஆப்பில் இந்த நம்ம லாகின் பேஜில் உள்ள லிங்க்லேருந்து தான் நம்ம வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுமே தவிர ப்ளே ஸ்டோரில் டைரெக்டாக போய் நம்ம டைப்பிங்கும் பண்ணி இது பண்ணக்கூடாது. இன்னொருத்தவங்க வந்து லிங்க்கு கொடுத்தும் ஷேர் பண்ணி அது மூலியமாகவும் நம்ம அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. லாகின் பேஜில் அந்த ஆப்ஷன் இருக்குது, அதிலே தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். எப்படி பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் புரியலன்னா சாருடைய வீடியோவை பார்த்து புரிஞ்சுக்கோங்க. Thank you families.